தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் உங்களுடைய வீட்டுமனை பகுதி அல்லது நிலத்தை எப்படி அளக்கிறது, எஃப்எம்பின்னு சொல்லக்கூடிய நில வரைபடத்தில் உள்ள விவரங்களை எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்றதை இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு நிலத்தையோ அல்லது வீட்டுமனை பகுதியோ நீங்கள் வாங்கியிருப்பீங்க. அதன் பரப்பு பூமியில் சரியாக இருக்குதான்றதுக்கு நிலத்தை அளவீடு செஞ்சு தெரிஞ்சுக்கலாம். நிலத்தை அளவீடு செய்வதற்கு முன்னாடி சில தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஒரு நிலத்தை ரெஜிஸ்டர் பண்ணி வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுடைய பத்திரம் அல்லது சிட்டாவில் ஹெக்டேர் ஏர்ஸில் தான் உங்களுடைய நிலத்துடைய பரப்பை எழுதியிருப்பாங்க. நிலத்தை பொறுத்த வரைக்கும் நஞ்சை புஞ்சை நிலங்களாக இருந்தால் ஹெக்டேர் ஏர்ஸில் பரப்பளவு இருக்கும். நத்தம் பகுதி வீட்டுமனை பகுதியாக இருந்ததுன்னா சதுர மீட்டர்லேயும், வீட்டுமனை பகுதியாக ஃப்ளாட்டு போட்டிருப்பாங்க. அந்த ஃப்ளாட்டை நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா உங்கள் பத்திரத்தில் சதுர அடியை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. உங்களுடைய பத்திரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்து விவரங்களில் ஏதாவது ஒரு விவரங்கள் கண்டிப்பாக இடம்பெற்று இருக்கும். ஹெக்டர், சதுர மீட்டர், சதுர அடி இது எல்லாத்தையுமே எப்படி சென்ட்டாக மாற்றுறதுன்றதை இந்த வீடியோடைய கடைசியில் சொல்கிறேன். நீங்கள் ஒரு நிலத்தை அளக்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக உங்ககிட்ட டேப் இருக்கணும். டேப்பில் ஒரு பகுதி மீட்டர்லேயும் மற்றொரு பகுதி அடியிலையும் இருக்கும். மீட்டரை பொறுத்த வரைக்கும் ஒரு மீட்டர் என்பது மூணு புள்ளி ரெண்டு எட்டு அடிக்கு சமம். எந்த ஒரு இடத்தையும் நீங்கள் அளக்க போகிறீங்கன்னா கவர்மெண்ட் எஃப்எம்பியில் மீட்டரில் தான் இருக்கும். ரியல் எஸ்டேட் மூலமாக டிடிசிபி அப்ரூவ்டு பண்ணி மேப் போடுறாங்க. அவங்கள்ட்ட மட்டும் அந்த வரைபடத்தை பயன்படுத்தி நீங்கள் அளக்க போகிறீங்கன்னா அதில் அடிக்கணக்கில் இருக்கும். நீங்கள் அடிக்கணக்கை பயன்படுத்தி அந்த இடத்த அளவீடு செஞ்சுக்கலாம். மற்றபடி கவர்மெண்ட் எஃப்எம்பி எல்லாத்துலேயுமே மீட்டர் அளவீடு தான் அளக்க முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுலேருந்து எண்பத்தி ஏழு வரைக்கும் யூடிஆர் மறு அளவீடு செஞ்சாங்க. அப்போது நிலத்தையும் வீட்டுமனை பகுதியும் அளவீடு செஞ்சதுக்கப்புறம் நிலத்துக்கு ஒவ்வொரு மூலை பகுதியிலும் கற்கள் நடப்பட்டது. உங்களுடைய இடத்துல கற்கள் நடப்பட்டிருந்ததுன்னா அது கவர்மெண்ட் கல்லான்றதை செக் பண்ணுறதுக்கு அதில் குறியீடுகள் ஏதாவது பொறிக்கப்பட்டிருக்கும். குறியீடுகள் எதுவுமே இல்லாத பட்சத்தில் அது அரசு கற்களாக இருக்காது. மலை பிரதேசங்களில் கற்கள் நட முடியாது. அதனால் பாறைகளில் குறியீடுகள் பொறிக்கப்பட்டிருக்கும். அதை பயன்படுத்தி நிலத்தை அளவீடு செஞ்சுக்கலாம். எஃப்எம்பி வரைபடத்தில் எந்தெந்த இடத்துலலாம் கற்கள் இருக்குன்றத எஃப்எம்பியில் சொல்கிறேன், பின்னாடி வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய இடத்த அளக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த கற்கள் உங்களுடைய நிலத்தில் அல்லது உங்களுடைய பக்கத்து நிலத்துக்காரங்கள் இடத்துல இருந்ததுன்னா அந்த இடத்துலேருந்து நீங்கள் டேப் பிடிச்சிங்கன்னா அளவீடு சரியானதாக இருக்கும். அதனால் உங்களுடைய இடத்த அளக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய நிலங்கள் அல்லது உங்களுடைய சுற்றி உள்ள நிலங்களுக்கு இந்த கற்கள் இருக்குதான்றதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் விஓ ஆஃபீஸ் அல்லது சர்வே டிபார்ட்மெண்ட் மூலயமா எஃப்எம்பியை ஜெராக்ஸ் போட்டு அவங்கக்கிட்ட கேட்டு வாங்கியிருந்தீங்கன்னா எஃப்எம்பியை எப்படி பார்க்குறதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். கவர்மெண்ட் ரெக்கார்டில் உள்ள எஃப்எம்பியை நீங்கள் ஜெராக்ஸ் போட்டு வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்சு கலரில் ஷேட் பண்ணியிருப்பேன். அந்த மாதிரி சிம்பிள்ஸ் ஏதாவது இருக்குதான்றதை பாருங்கள். அந்த மாதிரி சிம்பிள்ஸ் இருந்ததுன்னா சிம்பிள்ஸ் எதை நோக்கி இருக்குதுன்றதோ அது வடக்கு பக்கத்தை சார்ந்தது, நார்த் சைடு இருக்கிற மாதிரி அதை வச்சுக்கணும். ஒருவேளை நீங்கள் ஆன்லைனில் எஃப்எம்பி டவுன்லோட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா எஃப்எம்பி நார்த் சைடு சிம்பிள் போட்டிருக்கும். அந்த நார்த் சைடு சிம்பிளை வச்சு மட்டும் நீங்கள் நார்த் சைடில் வச்சு எஃப்எம்பியை பார்க்கணுன்றதை கன்ஃபார்ம் பண்ணிக்காதீங்க. ஆன்லைனில் வர எஃப்எம்பியை எப்படி நார்த் சைடு வச்சு பார்க்கணுன்றதை தெரிஞ்சுக்கலாம். சில வரைபடங்களில் இந்த குறியீடு தவறுதலாக இருக்குது. அதனால் எஃப்எம்பியை பொறுத்த வரைக்கும் சிம்பிள்ஸை வச்சு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்காதீங்க. நீங்கள் எந்த ஒரு இடத்தை அளக்க போகிறதா இருந்தாலும் நீங்கள் வடக்கு பக்கமாக பார்த்து நின்றுக்கோங்க. நார்த் சைடை பார்த்து நி நின்னா தான் உங்களுடைய எஃப்எம்பியை சரியானதாக இருக்கிற மாதிரி செக் பண்ண முடியும். அதனால் உங்களுடைய முகம் வடக்கு பார்த்த மாதிரி நின்றுட்டு ஒவ்வொரு சர்வே நம்பருக்குள்ளேயும் மீட்ரு கணக்கில் அளவீடை குறிப்பிட்டிருப்பாங்க. நீங்கள் வடக்கு பக்கமாக பார்த்து நின்றுட்டு எஃப்எம்பியை பார்த்தீங்கன்னா சப்டிவிஷன் நம்பருக்குள்ளே எழுதியிருக்கிற அளவீடுகள் வடக்கு பக்கமும் மேற்கு பக்கமும் பார்த்த மாதிரி இருக்கும். அதை நான் எல்லோ கலரில் ஷேட் பண்ணியிருப்பேன். அதன் மூலயமா எஃப்எம்பியை சரியாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அதன்படி வச்சு அளந்தீங்கன்னா தான் உங்களுடைய நிலம் சரியாக இருக்குதான்றதை தெரிஞ்சுக்கலாம். எஃப்எம்பியை சரியாக பார்க்குறத பொறுத்த வரைக்கும் நீங்கள் வடக்கு பார்த்த மாதிரி நின்றுட்டு எஃப்எம்பியை பார்த்தீங்கன்னா உள்ளே எழுதியிருக்கக்கூடிய அளவுகள் பார்த்தீங்கன்னா வடக்க பார்த்தும் மேற்க பார்த்தும் எழுதி எழுதியிருக்கும். அதை வச்சு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். எஃப்எம்பியில் அளவுகளை பொறுத்த வரைக்கும் பாயிண்டில் கொடுத்துருப்பாங்க. இந்த எஃப்எம்பியில் பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ் இருக்கும். பதினஞ்சு, பதினொன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தைந்து, பதினான்கு அப்படின்னு ரெட் கலரில் நம்பர்ஸ் இருக்கும். இந்த எண்கள்லாம் கற்கள் நட நடப்பட்டிருக்கிற இடத்தை குறிக்குது. இந்த இடத்தெல்லாம் கற்கள் நடப்பட்டிருக்கும். ஒருவேளை கற்களை பிடுங்கிவிட்டால் இந்த இடத்துல கற்கள் இருக்காது. அதனால் அந்த இடத்த சரியாக மெஷர் பண்ணி நீங்கள் கற்களை நட்டுக்கலாம். நீங்கள் எந்த ஒரு வரைபடத்தையும் பார்க்குற மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் வடக்கு பார்த்த மாதிரி நின்றுட்டு எஃப்எம்பியை உங்களை பார்க்குற மாதிரி வச்சுக்கிட்டு வரைபடத்துக்குள்ளே எழுதப்பட்டிருக்கக்கூடிய அளவீடுகள் வடக்கும் மேற்கு பார்த்து எழுதியிருக்கான்றதை செக் பண்ணிவிட்டு உங்கள் எஃப்எம்பியை சரியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் அளவீடு செய்யுங்க. எஃப்எம்பியை ஆன்லைனில் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். பட்டாச்சிட்டா வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வெப்சைட்டில் புலப்பட விவரங்களை பார்வையிடன் இருக்கும். ஊரகம் அல்லது நத்தம் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. எந்த இடத்த அளக்க போகிறீங்களோ அந்த இடத்துக்கான சர்வே நம்பர் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அந்த சர்வே நம்பர் மூலயமா அந்த இடத்த சுற்றி உள்ள நம்பர்கள் எல்லாத்துக்கும் எஃப்எம்பியை டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுடைய இடத்துக்கான சர்வே நம்பர் உங்கள் பத்திரத்தில் இருக்கும். ஒருவேளை பூர்வீக சொத்தாக இருந்தால் நீங்கள் விஓ ஆஃபீஸில் போயிட்டு அந்த இடத்துக்கான லொக்கேஷனை சொன்னீங்கன்னா விஓ அந்த இடத்துக்கான சர்வே நம்பரை குறித்து கொடுத்துருவாரு.
உங்கள் சொத்து உள்ள இடத்துக்கான மாவட்டம், வட்டம், கிராமம் இது எல்லாத்தையும் தேர்வு பண்ணிக்கோங்க. நத்தம் வகைப்பாட்டாக இருந்தால் நத்தம் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நத்தம் இல்லை நஞ்சை புஞ்சை நிலம்தான்னா அந்த ஆப்ஷனை டிக் பண்ணாத சர்வே நம்பரை கொடுத்துட்டு சப்டிவிஷன் நம்பரில் மைனஸ்ன்ற ஆப்ஷனை கொடுங்க. சப்டிவிஷன் நம்பரை கொடுக்க வேணாம். மைனஸ்ன்ற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா தான் எஃப்எம்பி ஃபுல்லாக டவுன்லோட் ஆகும். கடைசியாக கேப்சாவை டைப் பண்ணிக்கோங்க. கடைசியாக சப்மிட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய எஃப்எம்பி டவுன்லோட் ஆகிடும். இந்த எஃப்எம்பியை அப்படியே நீங்கள் பிரிண்ட் அவுட் எதுவும் எடுக்க வேணாம். லெஃப்ட் சைடில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதில் ஆக்சுவல் மேப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை டிக் மார்க் கொடுத்துக்கோங்க. கீழே உள்ள ஷோ மேப்புன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய எஃப்எம்பி கொஞ்சம் ஜூம் பண்ணி கொஞ்சம் வியூ நல்லா கிடைக்கிற மாதிரி இருக்கும். அந்த எஃப்எம்பியை நீங்கள் கலர் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. அப்போ தான் அளவுகள் எல்லாமே நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெளிவாக எழுதப்பட்டிருக்கும். இந்த அளவுகளில் ப்ளூ கலரில் எழுதப்பட்டிருக்கிற அளவுகள் எல்லாமே மீட்டரில் கொடுத்துருக்கப்பட்ட அளவுகள். ரெட் கலரில் உள்ள நம்பர்கள் எல்லாமே கற்கள் நடப்பட்டிருக்கக்கூடிய இடங்கள். இந்த எஃப்எம்பியில் டாட் டாட் லைன்ஸாக இருக்கும் பாருங்கள். அது எல்லா லைனும் ஜி லைன் சொல்லுவாங்க, இமேஜின் லைன், அது கற்பனை கோடுகள். மற்ற கோடுகள் அனைத்தும் எஃப் லைன், ஃபீல்டு லைன் சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு ஒன்று எஃப் அளக்குறீங்கன்னா அதை சுற்றி என்னென்ன சப்டிவிஷன் இருக்குதோ அதை சிட்டா போட்டு டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. அதில் யார் பேர் இருக்கோ அவங்க பேரை அந்த நம்பரில் நீங்கள் எழுதி வச்சிட்டிங்கன்னா ஃபீல்டு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒருவேளை உங்களுடைய நிலம் உங்களை சுற்றி உள்ள பகுதியில் உள்ள நிலங்களில் கற்கள் நடப்படவில்லை என்றால் நீங்கள் பக்கத்து இடத்துக்காரங்களுடைய வரப்பை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய இடத்த நீங்கள் அளவீடு செய்யுங்க. உங்களுடைய இடத்த சுற்றி எந்தெந்த சப்டிவிஷன்லாம் வருதோ அந்த சப்டிவிஷனுக்கான சிட்டாவை டவுன்லோட் பண்ணிங்கன்னா அந்த சிட்டாவில் யார் பேர் இருக்கோ அவங்க பேரை எஃப்எம்பியில் குறித்து வச்சுக்கோங்க. ஃபீல்டு ஐடென்டிஃபை பண்ணி மெஷர் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு இடத்துடைய பரப்பளவை எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்றதை தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இடத்துடைய நீளம் இரண்டு பக்கம் நீளத்தையும் கூட்டி ரெண்டால் வகுத்துட்டிங்கன்னா அதை அந்த வரக்கூடிய விடையையும், அகலத்தை இரண்டு பக்கங்களையும் கூட்டி ரெண்டால் வகுத்துட்டிங்கன்னா வரக்கூடிய விடையையும் பெருக்குனீங்கன்னா வரக்கூடிய விடை சதுர மீட்டரில் வரும். ஒரு சப்டிவிஷனுக்கான பரப்பை இந்த டிஸ்பிளேயில் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்க. நீளத்தையும் அகலத்தையும் பெருக்குனீங்கன்னா வரக்கூடிய விடை தான் சதுர மீட்டரில் வரும். அதை எப்படி சென்ட்டாக மாற்றுறதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். உங்ககிட்ட சிட்டா இருந்ததுன்னா சிட்டாவை பொறுத்த வரைக்கும் ஏர்ஸில் தான் கொடுத்துருப்பாங்க. ஒருவேளை ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சு புள்ளி ஜீரோ ஏர்ஸ்ன்னு கொடுத்துருந்தாங்கன்னா அதை அஞ்சு இன்ட்டு ரெண்டு புள்ளி நாலு ஏழால் பெருக்குனீங்கன்னா பன்னெண்டரை சென்ட்டாக வந்துடும். அதே போல் ஜீரோ புள்ளி பதிமூணு புள்ளி அஞ்சு ஏர்ஸை சென்ட்டாக எப்படி மாற்றுறதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். பதிமூணு புள்ளி அஞ்சு இன்ட்டு ரெண்டு புள்ளி நாலு ஏழால் பெருக்குனீங்கன்னா முப்பத்தி மூணே கால் சென்ட் வரும். நத்தம் வீட்டுமனை பகுதியாக வாங்கியிருந்தீங்கன்னா சதுர மீட்டரில் தான் உங்களுடைய பத்திரத்தில் எழுதியிருப்பாங்க. சதுர மீட்டரை சென்ட்டாக மாற்றுறதுக்கு சதுர மீட்டர் இரநூத்தி இருபதை நாற்பது புள்ளி நாலு ஆறால் வகுத்தீங்கன்னா ஐந்தரை சென்ட்டாக மாறிடும்.
ஒருவேளை நீங்கள் ஃப்ளாட் வாங்கியிருந்தீங்கன்னா ஃப்ளாட்டை பொறுத்த வரைக்கும் அடி கணக்கில் தான் உங்களுடைய பத்திரத்தில் எழுதியிருப்பாங்க. ஃப்ளாட்டில் உள்ள அடியை எப்படி சென்ட்டாக மாற்றுறதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் எத்தனை சதுர அடி வாங்கியிருக்கீங்கன்றதை உங்கள் பத்திரத்தில் தெரிஞ்சுக்கோங்க. உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தாறு சதுர அடியை சென்ட்டாக மாற்றுறதுக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தாறு வகுத்தல் நானூற்றி முப்பத்தஞ்சு புள்ளி ஆறால் வகுத்துட்டிங்கன்னா அஞ்சு சென்ட்டாக அது மாறிடும். சதுர அடியை சதுர மீட்டராக மாற்றுறதுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சு டிவைடட் பை பத்து புள்ளி ஏழு ஆறால் வகுத்துட்டிங்கன்னா இரநூத்தி முப்பத்தெட்டு சதுர மீட்டர் கிடைக்கும். உங்களுடைய பத்திரத்தில் எத்தனை சதுர அடி எழுதியிருக்குன்றத பாருங்கள். அதை பத்து புள்ளி ஏழு ஆறால் வகுத்துட்டிங்கன்னா அதை சதுர மீ மீட்டராக நீங்கள் மாற்றிக்கலாம். நிலம் அளவீடு சம்மந்தமாக மேலும் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் way to tamilan இ சேவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.